Tubetamil வணக்கம். இன்று காலை உலக ஊடகங்களில் முதலிடம் பிடித்திருக்கின்றது இஸ்ரேல். காசாவில் நேற்று இஸ்ரேல் நடத்திய தாக்குதலில் பன்னிரண்டு பொதுமக்கள் மரணம், ஜிஹாதிகள் என்று இஸ்ரேல் தகவல். லெபனானினுடைய கிழக்கு பகுதியில் இஸ்ரேலினுடைய ஆளில்லா விமானம் தாக்குதல், நான்கு பேர் மரணம். இஸ்ரேலிய பாராளுமன்றம் மீண்டும் சட்டத்தை உறுதி செய்தது. மேற்கு கரையில் நிலத்தை விலைக்கு வாங்கி இஸ்ரேலுடன் இணைத்துக் கொள்வது சரி என்கின்ற சட்டம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்பை சந்தித்த பின்னர் இஸ்ரேல் நடத்தியிருக்கும் முப்பெரும் நாடகங்கள் இவைகளாகும். இதற்கான காரணம் என்ன? ஈரானுடனான போர் தாமதமாகின்றது. அதற்கு இடையில் இஸ்ரேலிய படைகளை தயார் நிலையில் வைத்திருப்பதற்கு இத்தகைய தாக்குதல்களை நடத்துகின்றார்களா? அனைவரையும் உருவேற்றி வைத்திருக்க இவர்களும் முயற்சி எடுக்கின்றார்களா என்ற கேள்வி எழுந்திருக்கின்றது. முதலாவதாக காசாவில் எதற்காக தாக்குதலை நடத்தினார்கள்? முதலாவது விளக்கம், இஸ்ரேலிய படைகள் ஆயுததாரிகள் பதுங்கி இருந்ததாகவும் தங்களுடைய இராணுவம் இருக்கின்ற எல்லை கோடாகிய மஞ்சள் கோட்டிற்கு அருகில் இருந்ததாகவும் இதனால் இவர்கள் மீது தாக்குதல் நடத்தியதாகவும் இஸ்ரேல் தன்னுடைய விளக்கத்தை கூறியிருக்கின்றது. காசாவில் இருக்கின்ற அல் ஜிபா நாசர் வைத்தியசாலை தகவல்களின்படி இதுவரை ஏழு உடலங்கள் அங்கு வந்து சேர்ந்ததாக அவர்கள் தெரிவிக்கின்றார்கள். இன்று காலை வெளியாகி இருக்கின்ற இன்னொரு முக்கிய செய்தியிலே ரஷ்யாவினுடைய எதிரணி தலைவர் அலெக்சாய் நவால்னிக்கு இறந்து போன தென் அமெரிக்க நாடுகளில் வாழுகின்ற, சிறப்பாக லத்தீன் அமெரிக்க பகுதியில் இருக்கின்ற ஒரு தவளை மோசமான நச்சுத்தன்மை கொண்டதாக இருப்பதாகவும் அதனுடைய நஞ்சு சாதாரணமாக மொஃபின் என்று வழங்கப்படுகின்ற மாத்திரையுடன் ஒப்பிட்டால் இருநூறு மடங்கு அதிகமான நச்சுத்தன்மை கொண்டதாக இருப்பதாக தெரிவிக்கப்படுகின்றது. அதையே இவருக்கு வழங்கி கடைசி நேரத்தில் அவருடைய உயிரை நீக்கினார்கள் என்று வைக்கப்பட்ட குற்றச்சாட்டை ரஷ்யா மறுத்திருக்கின்றது. எபிபேட்டிடின் என்பது பரிசோதனைக்காக வைக்கப்பட்டதா என்ற கேள்வியும், இது குறித்து அமெரிக்காவினுடைய கருத்து என்ன என்ற கேள்விக்கு அமெரிக்காவினுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் மார்க்கோ ரூபியோ, இந்த விவகாரத்தில் இதை நீங்கள் தான் கொண்டு வந்திருக்கின்றீர்கள், இதற்கான அடுத்த கட்ட பணிகளையும் நீங்கள் தான் செய்ய வேண்டும் என்று கூறியும் அமெரிக்காவிற்கு இதில் எந்த காரியங்களும் இல்லை என்றும் மெல்ல நழுவி இருக்கின்றார். ஆனால் இந்த விவகாரம் இப்பொழுது உலக அரங்கில் சூடுபிடிக்க ஆரம்பித்திருக்கின்றது. இறந்து போன நவால்னியினுடைய உடம்பில் இருந்து எடுக்கப்பட்ட துணிக்கைகளை பரிசோதித்த பொழுது இந்த நஞ்சு அவருடைய உடலில் இருந்ததாக கூறுகின்றார்கள். அவருடைய உடலில் இருந்து இந்த துணிக்கைகளை எப்படி சேகரித்தார்கள், அதற்கான அனுமதியை ரஷ்ய அரசு வழங்கியதா என்பது போன்ற பல விடயங்கள் இதற்குள் இருக்கின்றன. இஸ்ரேல் காசாவில் குண்டு வீசியதன் மூலமாக காசாவில் டொனால்ட் ட்ரம்ப் எடுத்த அமைதி திட்டத்திற்கு எதிரான நடவடிக்கை அல்லவா என்பதற்கு பதிலடியாக அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் உடனடியாக ஐந்து பில்லியன் டாலர்களை காசாவினுடைய அபிவிருத்திக்கு தான் ஒதுக்குவதாக கூறியிருக்கின்றார். காலையில் வெளியான ஈரான் செய்திகளில் ஈரானில் ஆர்ப்பாட்டக்காரர்கள் கொல்லப்பட்டதற்கு எதிராக சுமார் இரண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் பேருக்கு மேற்பட்டவர்கள் உலகின் பல பாகங்களிலும் இப்போதைய ஈரானிய ஆட்சியாளர்களுக்கு எதிராகவும் ஈரானினுடைய ஆட்சியாளர்களுடைய முக்கிய படைப்பிரிவாகிய ரெவல்யூஷன் கார்டுக்கு எதிராகவும் பாரிய ஆர்ப்பாட்டங்களை செய்திருக்கின்றார்கள். இவர்களுடைய குடும்பத்தினர் கொன்று தள்ளப்பட்டிருக்கின்றார்கள் என்பது இவர்களுடைய கோஷமாகும். இதன் பின்னணியில் முன்னாள் ஈரான் மன்னர் ஜாவினுடைய மகன் ரீசா பஹ்லவி இருந்திருக்கின்றார் என்றும் குறிப்பிடப்படுகின்றது. பெரிய ஆர்ப்பாட்ட ஊர்வலம் முஞ்சனில் பாதுகாப்பு மாநாடு நடைபெற்ற இடத்தில் நடைபெற்றிருக்கின்றது. இந்த ஆர்ப்பாட்டங்களினால் ஈரானினுடைய அரசை என்ன செய்ய முடியும்? அமெரிக்க அரசே இப்பொழுது யுத்த கப்பல்களை நிறுத்தி வைத்துவிட்டு யோசித்துக் கொண்டிருக்கின்ற நிலையில் ஆர்ப்பாட்டங்கள் நடந்துள்ளன. அமெரிக்காவில் லாஸ் ஏஞ்சல்ஸ், அதுபோல கனடாவில் டொரண்டோ, போர்த்துகல்லில் லிஸ்பன், லண்டன், சிட்னி ஆகிய இடங்களில் சிறு சிறு அளவில் இந்த ஆர்ப்பாட்டங்கள் ஏற்பாடு செய்யப்பட்டிருந்தன. நேற்று ஞாயிறு இஸ்ரேல் கிழக்கு லெபனானில் நடத்திய தாக்குதலில் நான்கு பேர் மரணமடைந்தது தெரிந்தது. இந்த தாக்குதலை எதற்காக நடத்தினார்கள்? இங்கே ஆயுததாரிகள், சிறப்பாக ஜிஹாத்திகள் இஸ்ரேலுக்கு எதிராக இருப்பதாக இஸ்ரேல் கூறுகின்றது. இந்த பகுதி லெபனான் சிரியா எல்லை பகுதியில் அமைந்திருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டிசம்பர் யுத்த நிறுத்தம் ஒன்று லெபனானுடன் எழுதப்பட்டாலும் கிழக்கு தெற்கு பகுதிகளில் இஸ்ரேலினுடைய தாக்குதல்கள் தொடர்ந்த வண்ணம்தான் இருக்கின்றது. இந்த தாக்குதல்களில் யுத்த நிறுத்தத்திற்கு பின்னதாக இதுவரை முன்னூற்றி எழுபது பேர் இஸ்ரேலினுடைய குண்டு தாக்குதல்களினால் கொல்லப்பட்டிருக்கின்றார்கள். ஹிஸ்புல்லா அமைப்பினர் வடபுல லெபனானில் இருக்கின்ற லிட்டானி ஆற்றிற்கு முப்பது கிலோமீட்டர்கள் தொலைவில் நிறுத்தப்பட்டிருக்கின்றார்கள் இஸ்ரேலின் பாதுகாப்பிற்காக என்பது குறிப்பிடத்தக்கது. ஆனால் இஸ்ரேலை என்றும் நம்புவதற்கு ஹிஸ்புல்லா தயாரில்லை. அதுபோல ஹிஸ்புல்லாவை நம்புவதற்கு இஸ்ரேலும் தயாரில்லை என்பதனால் எந்த விதமான சமரசத்தையும் செய்ய முடியவில்லை. இந்த தாக்குதல்கள் மத்திய கிழக்கில் கக்கப்போகும் பாரிய எரிமலைக்கு முந்தியதான மெல்லிய அதிர்வலை கக்குகைகளாகவே இருக்கின்றன. இஸ்ரேல் எரிமலை வெடிப்பதற்கு முந்திய இந்த அமைதியை தொடர்ந்து நூல் விட்டு பார்த்து கொண்டிருக்கின்றது. இஸ்ரேலினுடைய அடுத்த நடவடிக்கைகள் மேற்கு கரையின் நிலத்தை அபகரிப்பதற்கு பல தீர்மானங்களை நேற்று முன்தினம் இஸ்ரேலினுடைய பாராளுமன்றம் நிறைவேற்றி இருக்கின்றது. மேற்கு கரை பகுதியில் அத்துமீறி குடியேறியவர்கள் அப்பகுதியில் இருப்பவர்களிடமிருந்து நிலத்தை வாங்கிக் கொள்ளலாம் என்றும் இது சட்டபூர்வமாக சரி என்றும் இஸ்ரேல் கூறியிருக்கின்றது. இஸ்ரேலினுடைய அமைச்சர் பெசலால் இஸ்மோட்ரிச் இது தமது பயணம் என்றும் இது யூதர்களின் நிலம் என்றும் இதை முழுமையாக அடைவது வரை தமது பயணம் தொடரும் என்றும் கூறியிருக்கின்றார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு முப்பது வரை நிலத்தை வாங்கி பதிவு செய்வதற்காக முப்பது பேரை கொண்ட ஒரு குழுவும் நியமிக்கப்பட்டிருக்கின்றது. இது மேற்கு கரை பகுதியினுடைய சி கட் என்கின்ற பகுதியை சூறையாடும் நடவடிக்கையாகும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டு நோர்வே ஒஸ்லோ உடன்படிக்கையின்படி மேற்கு கரை பகுதி ஏபிசி என்று பிரிக்கப்பட்டது. இந்த சி பகுதியை இஸ்ரேல் இணைப்பதற்கு இப்பொழுது முயற்சி எடுத்திருக்கின்றது. இந்த சி கட் பிரதேசத்தை இஸ்ரேலுக்கு வழங்குவது தொடர்பான சிக்கலில் ஜாசர் அரபாத் ஒஸ்லோ உடன்படிக்கையை தூக்கி வீசியதும் குறிப்பிடத்தக்கது. அத்தருணம் அதிபராக இருந்த பில் கிளின்டனினால் அதை தடுக்கவும் முடியாமல் போயிருந்தது. டைம்ஸ் ஆஃப் இஸ்ரேல் தகவலின்படி இப்பிரதேசத்தை இராணுவ நடவடிக்கையால் இஸ்ரேல் கைப்பற்ற திட்டமிட்டிருப்பதாக கூறுகின்றது. உலகம் எதிர்த்தாலும் இந்த தாக்குதல் தொடரும் என்று கூறுகின்றது the times of Israel. இந்த வகையில் இஸ்ரேலினுடைய நடவடிக்கைகள் மத்திய கிழக்கில் பல அதிர்வலைகளை நேற்று ஏற்படுத்தியது. எந்த அதிர்வலைகள் ஏற்படுத்தப்பட்டாலும் ஈரான் உறைந்த மௌனமாக இருப்பது இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவிற்கும் பலத்த யோசனையை ஏற்படுத்தி இருக்கும் என்பது குறிப்பிடத்தக்கது. அடுத்து என்ன நடைபெறப் போகின்றது? எரிமலை கக்குமாக இருந்தால் அதை கட்டுப்படுத்துவதற்கு யாரிடமும் எந்த ஆயுதமும் கிடையாது என்பது குறிப்பிடத்தக்கது. அந்த நிலை நோக்கி நகர்ந்து கொண்டிருக்கின்றது விவகாரங்கள் என்பதற்கு நேற்றைய சம்பவங்கள் உதாரணமாக இருக்கின்றன. இது டியூப் தமிழினுடைய உலக செய்திகளுக்காக இலங்கை வடபுலம் யாழ்ப்பாணத்தில் இருந்து கி சேத்துரை. வணக்கம் உறவுகளே.